ரொம்ப தலைவலி. எங்க தான் சரக்கு அடிக்கிறது இல்லையா?
கூட்டு போகிற சரக்கு தான் போகிறேன்.
ஆமா, எங்க ஒவ்வொரு நைட்ல பார்த்தா போல நான் வாங்கி வச்சிருக்காங்க, நம்மளுக்கு கிடைக்க மாட்டேதா?
நான் வாங்கி தரேன். நம்ம பிளாக்
அது சொல்ல மாட்டேன். நீ எங்க வந்த போன் பண்ற, எடுக்கவே மாட்ற. இல்ல நான் வாங்கி தலை பயங்கரமா வலிக்குது எனக்கு. ஆமா.
இது இங்கே தான் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம்ண்ணா.
இல்ல சரக்கு எங்க தலை வைக்கிறாங்க?
யார் நீங்க?
சொன்னாங்க, ஒருத்தர் சொன்னாங்க, வந்தானுங்க.
இல்ல இவர் யாரு? நீங்க தள்ளி போங்க. சொல்லுங்க ப்ரோ.
ஃப்ரெண்டு தலை சரக்கு தானே, லோக்கல் தலை.
சரக்கு விற்கிறாங்க யார் சொன்னா?
லோக்கல் தானே தலை. நம்ம சொன்னாங்க, வந்தேன்.
ஏன்
தலை வலிக்குது பயங்கரமா, அனுப்பிச்சிட்டாங்க. சொல்லுங்க.
உங்களை யார் தலை அமுச்சு விட்டது? என்ன தலை, என்ன தலை பண்ணா?
லோக்கல் பசங்க, லோக்கல் பசங்க, லோக்கல் பசங்க தான்.
என்ன வேணும் தலை உங்களுக்கு?
சரக்கு இது ரொம்ப வேணாம்.
அவ்வளோதானே
ம்
தலை? உங்களை பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி தெரியுது, சரிங்களா?
ம்
உங்களை நம்பி என் கூட வாங்க, புரியுதா?
ம் ம்
அவரை கிளம்பி போக சொல்லுங்க.
ம்.
நம்ம அங்கே உட்காந்துருந்தோம், பார்க்கறதுக்கு லோக்கல் ஆள் மாதிரி தெரிஞ்சுது. வந்து ரெண்டு வயிறும் ஒரு தங்கன்னு கேட்டாங்க. நான் பொருள் எடுத்து காட்டிட்டேன்.
ஆ சரி.
நம்ம இருந்தாலும் சரி, நம்ம லோக்கல் ஆள் மாதிரி தெரியுதுல, என்ன ஏதுன்னு பேசலான்ட்டு உங்ககிட்ட கூட்டின்னு வந்துட்டேன். என்னண்ணா வேணும் உனக்கு?
அதான் ரெண்டு பேரும் இது வந்தாங்க.
தங்கம்.
ம்.
நீ என்ன
ஆ ஏய், ரெண்டு வயிறுங்குது, ஆ ஒரு தங்கம் ஒன்று இருக்குது. யா எத்தனை வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, இங்க வா, க்ளோஸ் ஆகிடும், வா சீக்கிரம் வா.
தல கேட்டல.
வச்சுப்பா, வச்சியா நீ போ.
தலை? ரெண்டு தங்கம் ஒரு வயிறும் தலை. அப்படி இப்படி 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 இப்படி.
எப்படி தலை வாங்கிட்டீங்களா? போதுமா?
போதும்டா மச்சான், நாங்கள் சாப்பிட்டு வெளியே போகிறோம்டா.
பிளாக்கில் சரக்கு வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தானே தெரியுது.
என்ன தங்கம் வேணாம் வைரம் வேணாம்னு கேட்டானுங்க. இங்கே வந்து பார்த்தா மட்டையை படுத்துட்டு இருக்கேன். அட தற்கொலைகளை, இதுக்கான பிளாக்கில் வாங்கி குடிக்கிறீங்க, நாசமாக போனவனுங்களே. மட்டையை படுத்துட்டு இருக்காம எப்படி படுத்துட்டு இருக்காம போதையில்.